ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம எல்லாரும் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். நம்ம எல்லாரோட மனசில் இருக்கிறது ஒரே ஒரு ஆதங்கம்தான். கெட்டவங்க எல்லாம், கெட்ட செயல்களை செய்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆனால் நல்லதை மட்டுமே செய்கிற நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். எனக்கு ஏன் இந்த நிலமை? நான் நல்லது தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அப்புறம் ஏன் எனக்கு இந்த கஷ்டம் வருது? இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்கும். தவறே செய்யாத நான் ஏன் இந்த துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன், அப்படி என்ன நான் பாவம் செய்தேன் அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. ஏன்னா இது உங்களுக்காக தான். கண்டிப்பாக எல்லாரோட மனசுலையும் இந்த ஒரு கேள்வி இருக்கும். அப்போ நம்ம எல்லாருக்காகவும் தான் இந்த பதிவு. அற்புதமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம ஷீரடியிலேருந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவின் மூலமாக சாய் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோட முழுவதுமாக கேளுங்க. நல்லவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்களே, கெட்டவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களே, நல்லதுக்கு காலமே இல்லையா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கும்ல நமக்கு. அதுக்கு தான் இந்த பதிவு. இந்த வீடியோவோட தலைப்பு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, கர்ம வினையிலிருந்து தப்பிக்க நீங்கள் இதை செய்ய வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையும் கொஞ்சம் கவனமாக உள்வாங்கிக்கோங்க. நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப எளிமையாகவே சொல்கிறேன். நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்களையுமே வந்து ஒவ்வொரு வினை இருக்கும். அதுலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு வினை கண்டிப்பாக இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அதற்குன்னு ஒரு வினை வந்து இருக்கும். நல்லதாக இருந்துச்சுன்னா நல்லதும், கெட்டதாக இருந்தால் கெட்டதும் நடக்கும். அப்போ நல்லது செய்கிறோம், ஆனால் ஏன் கஷ்டம் வருது, அதான் கேள்வி. இதற்கான விடையும் இந்த பதிவில் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது சுவாமி விவேகானந்தர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நிறைய பொன்மொழிகள் இருக்கு, நிறைய மோட்டிவேஷன் வரிகள்லாம் கூட படிச்சிருப்பீங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்கு. சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, இந்த உலகத்துல 100% நல்ல காரியம் நல்ல செயல்கள்னு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறாரு. அதாவது நல்லதுதான், ஆனால் அதுலேயும் கெட்டது இருக்கும். 100% நல்லது அப்படின்னு எதுவுமே கிடையாதுன்னு சொல்றாரு. அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லதா கெட்டதான்னு? அதற்கு தான் ஒரு சில கதைகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பாகவதத்தில் இருக்கிற ஒரு கதையிலேருந்து ஆரம்பிப்போம். அப்புறம் மகாபாரதத்தில் ஒரு கதையை வந்து கேட்கலாம். முதல்ல பாகவதம். பாகவதத்தில் ஒரு ராஜா, அவரோட பேர் வந்து சரியாக ஞாபகம் இல்லை, கதைகள் படித்த ஞாபகம் எனக்கு. அந்த பாகவதத்தில் ஒரு கதை வந்து அருமையாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது நல்ல செயல்கள் மூலமாகவும் ஒருத்தர் வந்து சாபத்துக்கு உள்ளாவார். ஒரு ராஜா, மிகப்பெரிய ராஜா, அனைத்து செல்வமும் கொட்டி கிடக்குது, காசு பணத்துக்கு அளவே இல்லை, அனைத்து செல்வங்களும் நிறைஞ்சிருக்கு, ரொம்ப நல்ல மனிதர், வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாரு, அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஒரு முறை அவர்கிட்ட தானம் வாங்குவதற்காக ஒரு அந்தணர் வராரு. அந்த அந்தணர் அவர்கிட்ட தானத்துக்கு வரும்போது இந்த ராஜா என்ன பண்றாரு, ஒரு பசு மாடை அவரோட கோசாலைக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு பசு மாடை தானமா கொடுக்குறாரு. அதுவும் சாதாரணமான பசு மாடு இல்லை, அங்க இருக்கிறதுலயே ரொம்ப நல்ல மாடா வந்து அந்த கோசாலை பராமரிப்பவர்கிட்ட சொல்லி தானமா தர சொல்றாரு. அந்த அந்தணரும் சந்தோஷமா வாங்கிக்கிட்டு அவரோட வீட்டுக்கு போறாரு. இருக்கிறதுலே ரொம்ப உயர் ரகமான ஒரு பசு.
அப்படிப்பட்ட ஒரு பசு மாடை தானமாக வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த அந்தணரும் கிளம்புறாரு. பொதுவாக இந்த பிராணிகள்கிட்ட இருக்கிற ஒரு குணம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இரவு நேரம் ஆனிச்சுன்னா அதுங்க அதுங்களோட வீட்டுக்கு வந்துடும். குழந்தைகள் கூட, மனிதர்கள் கூட ஒரு சில நேரத்தில் வந்து அவங்களோட வீட்டுக்கு இரவு நேரத்தில் வரமாட்டாங்க. ஆனால் அந்த பிராணிகள் வந்து சரியாக அவங்களோட வீட்டுக்கு போயிடும். ஒரு கோழி குஞ்சாக இருக்கட்டும், ஒரு பூனையாக இருக்கட்டும், நாய்க்குட்டியாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தன்னோட உணவுக்காக மேய்ச்சலுக்காக அங்கே இங்கேன்னு போனாலும் பொழுது சாஞ்சோன்னே என்னாகும், அதோட வீட்டுக்கு வந்துடும். குருவி கூட பார்த்திங்கன்னா அங்கே இங்கேன்னு பறக்கும், பொழுது போகும்போது அதோட கூட்டுக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த மாடும் என்ன பண்ணியிருக்கு, அந்த அந்தணரோட வீட்டில் இருந்து இரவு ஆகும்போது அந்த மாலை நேரம் பொழுது சாயும் போது அது பாட்டு நடந்து திரும்பவும் அதோட கோசாலைக்கு, அந்த மன்னரோட கோசாலைக்கே வந்துருச்சு. இது அந்த மன்னருக்கு தெரியாது. இப்போ 2 நாட்கள் கழித்து மீண்டும் ஒரு அந்தணர் வராரு. இந்த அரசர் என்ன பண்றாரு, இவருக்கும் வந்து ஒரு பசு மாடை வந்து தானமாக கொடுக்க சொல்லி அந்த கோசாலை பராமரிப்பவர்கிட்ட வந்து சொல்றாரு. அவரும் வந்து நல்லபடியாக ஒரு மாடை எடுத்து வந்து கொடுக்குறாரு. இதில் விசேஷம் என்னன்னா, ஏற்கனவே ஒரு மாடு போயிட்டு திரும்பி வந்ததில் அதே பசுவை தான் இப்போ இவருக்கும் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ராஜாவுக்கு சரியாக தெரியாமல் போயிருச்சு. அதே மாதிரி அந்த இரண்டாவதாக வாங்கின நபர் அந்த பசுமாடை வாங்கிட்டு போயிட்டார்ல, அன்னைக்கு இரவும் அந்த பொழுது சாயிற நேரத்தில் அந்த பசுமாடு திரும்பவும் தன்னோட வசிப்பிடமான கோசாலைக்கு திரும்பி வந்துருச்சு. இதெல்லாம் நடந்து முடியுது. அடுத்த நாள் 2 அந்தணர்களும் சேர்ந்தே வந்து வராங்க. எங்க ராஜாவை பார்க்க வராங்க. ராஜா, நீங்கள் செய்தது முறையா? எங்களோட பசு எங்க? நீங்கள் தானமாக கொடுத்த பசுவை நீங்களே எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இவருக்கு அப்போ தான் தெரிய வருது, அந்த பசுமாடு இரண்டும் வந்து இரவு நேரத்தில் திரும்பவும் கோசாலைக்கே வந்துருச்சு அப்படின்னு தெரிய வருது. இப்போ 2 அந்தணர்களும் பசு வந்து கேட்குறாங்க. சரி, உங்களுக்கு ஒன்று இவருக்கு ஒன்று கொடுத்துட்றேன் அப்படின்னு இவர் வந்து வாக்கு கொடுக்குறாரு. ஆனால் அந்த அந்தணர்கள் அதை வந்து ஏற்றுக்க மறுக்கிறாங்க. இல்லை, நீங்கள் எனக்கு கொடுத்த அதே பசுமாடு தான் எனக்கு வந்து தானமாக வேணும். நாங்கள் எல்லார் வீட்டுக்கும் போய் யாசகம் வந்து வாங்க மாட்டோம். சாதாரணமாக யாசகம் வாங்குற ஆளுன்னு நினைக்காதீங்க. எங்களுக்குன்னு ஒரு முறைகள் இருக்குது. நாங்கள் குறிப்பிட்ட இடத்துக்கு தான் போவோம், குறிப்பிட்ட ஆளுங்கள்ட்ட தான் வாங்குவோம். எங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடோடு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்கள் எங்களுக்கு என்ன தானமாக கொடுத்தீங்களோ அதுதான் எங்களுக்கு வேணும். நீங்கள் வேற எதுவும் கொடுத்தா எனக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரே ஒரு பசு தான், ஆனால் அது 2 பேரும் வந்து கேட்குறாங்க, எப்படி கொடுக்க முடியும்? இவர் என்ன சொல்றாரு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க நிலைமைய. உங்களுக்கு நீங்கள் அந்த ஒரு பசுமாடு தானே கேட்குறீங்க, அதுக்கு பதிலாக 100 என்ன 1000 1000 நான் வந்து பசுமாடை வந்து உங்களுக்கு தானமாக கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்படி அவங்க ஆயிரக்கணக்கில் பசுமாடு கொடுத்தாலும் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு நீங்கள் முதல்ல கொடுத்த அதே பசுமாடு தான் தானமாக வேணும்னு கேட்குறாங்க. இவர் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இப்படி ஒரு தவறு நடந்துச்சுன்னு நிற்கிறாரு, செய்ய முடியல. அவர் சொன்னதை எப்படி நிறைவேற்ற முடியும்? இந்த 2 அந்தணர்களும் ராஜா வந்து கொடுத்த வாக்கை வந்து மீறிட்டாரு, நம்மளை ஏமாத்திட்டாரு, நீங்கள் எங்களை ஏமாத்திட்டீங்க அப்படின்னு கோபமடைந்த அந்த 2 அந்தணர்களும் ராஜாவுக்கு வந்து சாபம் கொடுத்துட்றாங்க. என்ன பண்ணுறாங்க, சாபம் கொடுத்துட்றாங்க. இவர் நிறைய தான தர்மங்கள் செஞ்சவர், அள்ளி அள்ளி கொடுக்கிறவர். ஆனாலும் அவர் செய்த காரியத்தினால அவருக்கு சாபம் வந்து சாபத்துக்கு உள்ளானார். அதுக்கப்புறம் அவர் இறந்து போனதுக்கப்புறம் அவர் வந்து யமலோகத்துக்கு போகிறார். பாவ புண்ணிய கணக்குகள் எல்லாம் யமலோகத்தில் யமன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. சித்திரகுப்தனை எடுத்து கணக்கு வழக்கெல்லாம் கொடுக்குறாரு. இந்த ராஜா வந்து நிறைய புண்ணியம் செஞ்சிருக்காரு, இல்லாதவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு, யாரையும் வெறுங்கையோட போனது அனுப்புனது கிடையாது. அப்படிப்பட்ட இவரோட இதில் பாவ கணக்கும் ஒன்று இருக்குது. அதாவது அந்த அந்தணர்களோட பாவம், இவர் ஏற்படுத்தி கொண்ட சாபம், இவருக்கு இவர் அறியாமல் செய்த வினையினால் ஏற்பட்ட சாபம். அந்த வாய்ப்பு ஒன்று கொடுக்குறாரு யமதர்மர் வந்து யாருக்குமே அந்த கொடுக்க மாட்டார். ஏன்னா இவர் நிறைய தர்மங்கள் புண்ணியங்கள்லாம் செய்ததுனால உங்களுக்கு வந்து பாவங்கள் கொஞ்சமாக தான் இருக்குது, ஒரே ஒரு பாவம் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் நிறைய புண்ணியங்கள் செய்திருக்கீங்க. ஆனால் அந்த பாவங்கள் போகணும், அந்த சாபம் போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து நரகத்தில் அந்த தண்டனையை நீங்கள் வந்து அனுபவிக்கணும். அதாவது தண்டனையை நீங்கள் வந்து அனுபவித்தாதான் அதுக்கப்புறம் அந்த பாவம் வந்து போகும். முதல்ல நீங்கள் சொர்க்கத்தில் போய் நீங்கள் நினைக்கிற மாதிரி சந்தோஷமாக வாழ்கிறீங்களா, இல்லை தண்டனையை அனுபவிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கும் முறை வந்து யாருக்கும் கொடுக்க மாட்டார் யமன். ஆனால் இவருக்கு வந்து கொடுக்குறாரு. எதனாலனா இவர் ரொம்ப நல்லவர், நிறைய தான தர்மங்கள் செஞ்சிருக்காரு, இவரால் நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க, நிறைய பேருக்கு மறு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதனால இவருக்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் இவர் இந்த ராஜா என்ன பண்ணுறாரு, இல்லை நான் முதல்ல தண்டனை அனுபவிக்கிறேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து தண்டனையை அனுபவிப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு ராட்சச பள்ளி, பள்ளினா எப்படின்னா இந்த பச்சோந்தி மாதிரி ஒரு இதாக வந்து ராட்சச பள்ளி வந்து பிறக்கிறார் முதல்ல அளவுக்கு. அந்த மாதிரியான ஒரு பள்ளியாக வந்து பிறந்து துவாரகையில் வந்து இருக்கார். கிருஷ்ணர் பரமாத்மா வந்து துவாரகையை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் போது அங்கே தான் அவரோட குழந்தைகள் எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. கிருஷ்ண பரமாத்மா வெளியே இருக்கும்போது குழந்தைகள்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. விளாண்டவங்களுக்கு ரொம்ப கிருஷ்ண பரமாத்மாவோட குழந்தைகளுக்கு தாகம் எடுத்து தண்ணீர் குடிப்பதற்காக கிணத்துக்கு போகிறாங்க. அங்கே கிணத்துல மிகப்பெரிய ராட்சச பள்ளியை வந்து பார்க்குறாங்க. அந்த பச்சோந்தியை பார்க்குறாங்க, நிறங்கள் மாறும் பச்சோந்தியை. அதை பார்த்து பயந்து போய் அந்த குழந்தைகள் கத்துறாங்க. கிருஷ்ண பரமாத்மா வந்து அந்த பள்ளியை கையில் தொடுறாரு. அவரோட பொன்மேனி ஜொலிக்க ஆரம்பிக்குது. ஒரு மானிடனாக உருவெடுத்து வராரு. அவரோட பாவங்கள் நீங்குது. இந்த இடம் இன்னும் துவாரகையில் இருக்குது. இது எல்லாமே வந்து கற்பனை கதைகள் கிடையாது, இதுக்கு எல்லாமே சாட்சிகள் இருக்குது. இந்த இடம் வந்து துவாரகையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் போய் பார்த்ததில்லை. அடுத்த முறை போகும்போது கண்டிப்பாக போவேன். 108 திவ்ய தேசம் போகும்போது துவாரகைக்கு போனேன். ஆனால் அங்கே போகும்போது எனக்கு இந்த விஷயம் தெரியாது. அடுத்த முறை போகும்போது நான் போய் பார்த்துட்டு அந்த இடம்லாம் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். சரி, உங்க அடுத்த விஷயத்துக்கு வந்து போகலாம். தானம் தர்மம்னாலே நமக்கு ஞாபகம் வருது கர்ணன் தான். கர்ணனை விடவா இந்த உலகத்தில் ஒருத்தர் தான தர்மத்தில் சிறந்தவராக இருந்துட போறாரு? அவருக்கும் இந்த செயல்கள் கர்ம வினை விட்டு வைக்கல. அவரை பிடித்தது பாருங்களேன். அவர் பராசரர்கிட்ட வந்து வித்தைகள் கத்துவதற்காக ஒரு மாணவனாக வந்து சேர்றாரு. அப்படி அவர் ஒரு சீடனாக குரு பராசரர்கிட்ட இருக்கும்போது குரு வந்து சொல்றாரு, எனக்கு வந்து கொஞ்சம் களைப்பா இருக்கு, நான் உன்னோட மடியில வந்து கொஞ்சம் படுத்து தூங்கலாமான்னு கேட்குறாரு.
இவரு வாங்க குருவே, எனக்கு அற்புதமான ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவரு சந்தோஷமா தன்னோட குருவை தன்னோட மடியில படுக்க வச்சுக்கிறார். தலை வைத்து குரு வந்து படுத்து கண்ணசந்து தூங்கிட்டு இருக்காரு. அப்பொழுது ஒரு ராட்சச ஒரு வண்டு வருது. அந்த வண்டு கர்ணனோட தொடை பகுதியை கிழித்து கொண்டு, அதாவது ஒரு பகுதியை வந்து ஓட்டை போட்டு கடிச்சு இன்னொரு பக்கமா வருது. அந்த வலியை கூட பொறுத்துக்கிட்டு இருக்காரு, ரத்தமா வடிஞ்சு ஓடுது. ஆனா அந்த வலியில கூட அவர் தொடையை வந்து கொஞ்சம் கூட அசைக்கவே இல்லை. எதனாலனா தன்னோட குரு தன்னோட தொடையை அசைச்சோம் அப்படின்னா தன்னோட குருவோட தூக்கம் கலைஞ்சிருமேன்னு சொல்லிட்டு அவ்வளவு வலியையும் பொறுத்துக்கிட்டே இருக்காரு. இந்த ரத்தம் வடிந்து போனது இவரை போய் தொடுது. யாரு? குரு படுத்திருக்காருல, அவரை போய் நினைக்குது. அந்த ரத்தம் பட்டவொடனே எந்திரிக்கிறாரு. எந்திரிச்ச உடனே அவர் கேட்ட முதல் கேள்வி, நீ சத்திரியனா அப்படின்னு கேட்கிறாரு. இவர் எப்பவோ ஒரு பொய் சொல்லி தான் இங்க சேர்ந்திருக்காரு. என்னன்னா இந்த பராசரர் வந்து பிராமணர்களுக்கு மட்டும்தான் இந்த வித்தைகள்லாம் சொல்லி கொடுப்பாரு. அதனால இவர் என்ன பண்ணிட்டாரு, நான் வந்து ஒரு பிராமணர் அப்படின்னு ஒரு பொய் சொல்லி சீடரா வந்து சேர்ந்துட்டாரு. அதனால கோவப்பட்ட பராசரர் சாபம் கொடுத்துறாரு. உனக்கு எப்ப இந்த வித்தைகள்லாம் தேவையோ, நீ கத்துக்கிட்ட பாடம் உனக்கு வந்து உதவாது, நீ கத்துக்கிட்ட வித்தைகள் உனக்கு எப்ப தேவையோ அந்த டைம்ல உனக்கு மறந்து போயிருன்னு ஒரு சாபத்தை கொடுத்து அனுப்பி வச்சிடறாரு. இப்பொழுது இந்த இரண்டு கதைகள்லையும் நடந்த விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து தெரிய வரும். இப்போ முதல்ல வந்து ஒரு ராஜாவை பத்தி பார்த்தோம். அந்த மகாராஜா வந்து தான தர்மங்கள் அவ்வளவு செய்தாரு. ஆனா அவருக்கும் வந்து கர்ம வினையில மாட்டிக்கிட்டாரு. அதே மாதிரி தான் வந்து கர்ணனும் வந்து கர்ம வினையினால பாதிக்கப்பட்டாரு, சாபத்துக்கு உள்ளானார். என்னடா நீ ஏதோ பெரிய பெரிய விஷயம் புராண கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க, சரி நீ விஷயத்துக்கு வா, நான் என்ன பண்ண அதை சொல்லு அப்படிதானே கேக்குறீங்க. இப்ப இன்னைக்கு நம்ம சாப்பிடணும். இப்ப இன்னைக்கு சாப்பிடணும், தோசையோ இட்லியோ சாப்பிடலான்னு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. தோசையும் இட்லியும் சாப்பிடணும்னா என்ன பண்ணணும்? அரிசியும் பருப்பும் போட்டு அரைக்கணும். அரைச்சி அதை வந்து மாவாக்குனாதான் இட்லியோ தோசையோ சாப்பிட முடியும். மாவு எப்படி அப்படியே கூரையை பிச்சுட்டு கொட்டுமா? அரிசி பருப்பு வாங்கி தான் நம்ம வந்து பண்ணணும். அந்த அரிசி பருப்பு எங்கே கிடைக்குது? ஒரு விவசாயி வந்து முதல்ல விற்பார். விவசாயி வந்து விற்கும்போது அவர் கொடுக்குற ரேட்டுக்கு, அவர் சொல்ற விலைக்கு யாராவது வாங்குவாங்களா? கண்டிப்பா கம்மி பண்ணி தான் வாங்குவாங்க. அந்த விவசாயியும் சந்தோஷமா அந்த தானியத்தை விற்பாரா? கண்டிப்பா விற்க மாட்டாரு. படுபாவி பசங்க இப்படி ஏமாத்துறாங்களே, கொஞ்சம் அதிகமாக தான் விலை கொடுத்து வாங்கினா என்ன, எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம், போன வருஷம் அவ்வளவு விவசாயம் வந்து ஒரு லாபமும் இல்லாமல் நஷ்டத்தில் போனது, இந்த வருஷம் தான் கொஞ்சம் விளைச்சல்ல வந்தது, போன வருஷம் நஷ்டத்தை வந்து இந்த வருஷம் விற்று ஈடுகட்டலான்னு பார்த்தா இப்படி பண்றாங்களே படுபாவி பசங்க, எது எதுக்கோ செலவு பண்றாங்க, உணவுப் பொருட்களை இப்படி ஏமாத்தி வாங்குறாங்களே, கொடுக்குற விலைக்கு வாங்க மாட்டாங்களே, இப்படி பேரம் பேசுறாங்களே, இவங்களாம் நல்லா இருப்பாங்களா, அது இதுன்னு சொல்லி திட்டிட்டு தான் வந்து கொடுப்பாரு. இதே மாதிரி தான் அந்த கடைக்காரு, அது எங்கே போவோம், ஒரு கடைக்கு வந்து போகும். அந்த கடைக்காரர் என்ன பண்ணுவார், வாங்கியிருக்க அரிசியில் சரி சென்னையில் வந்து ஒரு 12ஆம் நம்பர் வீட்டில், இந்த தெருவில் காந்தி நகரில் 12ஆம் நம்பர் வீட்டில் குமரேசன் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு தான் இந்த அரிசியை வந்து விற்க போகிறோம், அவர் இதை வாங்கி சந்தோஷமா சாப்பிடட்டும், நல்ல உடல் ஆரோக்கியத்தோட அவங்க குடும்பத்தோட நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வைப்பாரு. அவர் என்ன பண்ணுவார், அவரு கொஞ்சம் யோசிப்பார், இந்த அரிசியில் ஏதாவது 2 கல்லை போடுவோமா, வெயிட்டை ஏற்றுவோமா, வாங்குறோம் தலையில 2 கல்லை போடட்டுமா அப்படிங்கிற மாதிரி. அதாவது இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பொருளும் நம்ம கடந்து கடந்து தான் வருது. அப்போ பல விஷயங்களை தாண்டி நல்லது கெட்டது, அதில் இருக்க சாபங்கள், இது எல்லாம் சார்ந்து தான் நம்ம அதை வாங்குறோம், அதை சாப்பிட்றோம் பாருங்க. அந்த செயல்களில் கூட, அந்த உணவு சாப்பிட்றதுல கூட நமக்கு வந்து அந்த பாவங்கள் வந்து சேர்ந்துருது நம்மளை அறியாமையே. அப்பொழுது நம்ம என்ன பண்ணணும்? அதாவது நம்ம எந்த கர்மம், அதாவது செயல்கள்னா கர்மம். இந்த கர்மம் பண்ணும்போது ஒவ்வொரு வினையும் நல்லது கெட்டது, கர்மம்னா செயல். அந்த ஒவ்வொரு கர்மத்தையும் ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் நல்லதும் நல்ல பலனும் வரும், நல்ல வினையும் வரும், கெட்டதும் வரும். அப்ப அந்த கர்மத்தை நம்ம வந்து கர்ம யோகமா வந்து மாத்தணும்னு சொல்றாங்க ஆன்மீகத்துல. கர்ம யோகமா மாத்தணுமா? கர்மம் வேற, கர்ம யோகம் வேற. அதாவது செயல்கள் தான், ஒரே செயல்களை நல்ல செயல்களாக வந்து மாற்றுவது எப்படி அப்படின்னா, நம்ம எதை செய்தாலும் கடவுளோட தொடர்போட செய்யணும். அதாவது அவரை நினைவில் வைத்து கொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. சாதாரணமாக நம்ம வந்து வீட்டில் சமைக்கிற உணவை கூட நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல கடவுளுக்கு நெய்வேத்தியம் வந்து படைக்கணும். நைவேத்தியம்னா என்ன? ஒன்றும் கிடையாது. நீங்கள் சுத்தமாக உங்களோட கிச்சனில் நீங்கள் சுத்தமாக சமைச்சு நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கடவுளுக்கு வந்து படைத்து விட்டு நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் வீட்டில் இல்லை, நான் வெளியே இருக்கேன், என்ன பண்ணுறது? எங்கள் வீட்டில் இருந்தேன்னா பூஜை அறையெல்லாம் இருக்கும், அங்கே வச்சு சாமி கும்பலாம், நைவேத்தியம் படைக்கலாம், தீபாராதனை காமிக்கலாம், சாம்பிராணி போடலாம், என்ன வேணால் மணி அடிக்கலாம், சூடமேற்றலாம், என்னெல்லாம் பண்ணலாம். ஆனால் நான் வெளியே இருக்கனே, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. மனசில் நினைக்கணும். ஒரு பிடி கை எடுக்கிறதுக்கு முன்னாடி கடவுளுக்கு நினச்சி ஒரு பிடியை நம்மளோட இலையிலே கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிக்கணும். எந்த செயல்களாக இருந்தாலும், சாதாரணமாக ஒரு சாப்பாட்டு விஷயத்துலேருந்து எந்த செயல்களாக இருந்தாலும், அர்ஜுனன் கதறான், என்னை விட்டுருங்க, நான் சன்னியாசியா போறேன் அப்படின்னு. குருஷேத்திர போர்ல இருக்கும்போது நான் எதிர்த்து யாரை சண்டை போடுறது? எனக்கு வித்தைகள் கற்றுக் கொடுத்த, சண்டைகள்லாம் கற்றுக் கொடுத்த என்னோட குரு இருக்காரு, என்னோட சொந்தக்காரங்க இருக்காங்க, என்னோட மாமா இருக்காங்க, என்னோட அண்ணன்கள் இருக்காங்க, என்னோட உறவுக்காரங்க, என்னோட தெரிஞ்சவங்க எல்லாரும் இருக்கும்போது அவங்கள எதிர்த்து நான் எப்படி சண்டை போட முடியும்? அவங்கள எப்படி நான் வந்து வதம் கொல்ல முடியும்? அவங்கள எப்படி நான் கொலை பண்ண முடியும்? என்னை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சினாரு, கதறாரு கிருஷ்ணா கிட்ட, நான் போயிடுறேன், என்ன சன்னியாசியா போயிடுறேன் அப்படின்னு. அப்படிலாம் போக முடியாது. அதாவது உணர்ந்து தான், அந்த உணர்வு வந்தாதான் போக முடியும் கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்றாரு. இந்த மாதிரியான காரணங்களுக்கெல்லாம் நீ வந்து தியாகம் பண்ண முடியாது. நீ உன்னோட கர்மத்தை செய், என்னோட மனசுல நினைச்சுக்கிட்டு செய். எவ்வளவு வதங்கள், எவ்வளவு கொலைகள், எத்தனை உயிர் போயிருக்கும், எதனால அந்த பாவங்கள் வந்து சேரல? அந்த பாவங்கள் ஏன் சேரல அர்ஜுனனுக்கு? ஏன்னா அது வந்து கர்ம யோகமாக மாற்றப்பட்டது. கிருஷ்ண பரமாத்மாவை உள்ளின்று அர்ஜுனனோட மனதில் இருந்து எல்லாத்தையும் நடத்தினாரு. கிருஷ்ண பரமாத்மா கிட்ட ஒப்படைச்சிட்டு தான் இவர் செய்தாரு. அதான் சொன்னாரு கிருஷ்ண பரமாத்மா, நீ என்ன மனசுல நினைச்சிட்டு உன்னோட கர்மத்தை செய், உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய், என்ன மனசுல நினைச்சுக்கிட்டே செய், அது போதும். உனக்கு எந்த பாதிப்பும் உனக்கு எந்த பாவமும் வராது. இதுதான் உன்னோட கர்மம், இதுதான் உன்னோட வேலை, இதை நீ செய் அப்படின்னாரு. உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த டாபிக்ல நம்ம போனோம்னா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கலாம்.
இன்னைக்கு இந்த பதிவு இது போதும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கர்மம் நம்மளோட செயல்களை நல்ல செயல்களாக மாற்றுவது எப்படி, சரியான ஒரு வழி. நம்ம செய்கிற கர்மம், நம்ம செய்கிற செயல்களை கர்ம யோகமாக மாற்றணும். கர்மத்தை கர்ம யோகமாக மாற்றணும். மிகவும் எளிமையான ஒரு வழி தான். எது செய்தாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, குளித்தாலும் சரி, நம்ம வேலை செஞ்சாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, நம்ம படிக்கிறதாக இருந்தாலும் சரி, மாணவர்கள் படிக்கும்போது எதாக இருந்தாலும் சரி, கடவுளை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த செயல் கடவுள் தான் நம்மளை செய்ய வைக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வோடு செய்தோம் அப்படின்னா நம்மளை தெரியாமல் கூட நம்ம எந்த ஒரு தவறும் செய்ய மாட்டோம். ஒருவேளை அந்த செயல்களை நம்ம தெரியாத ஏதாவது ஒரு தவறுகள் இருந்தாலும் அது பாவ வினையாக, கர்ம வினையில் பாவ வினையாக பாவத்தில் போய் சேராம நம்ம வந்து கடவுளோட கிருபையால் நம்ம வந்து காப்பாற்றப்படுவோம். ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைய பதிவில் நம்ம சந்திக்கலாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.